Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி வந்து ஒரு குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் வரும், உங்களுக்கு உடனுக்குடனே பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க காலையில் டிஃபன் வந்து சப்பாத்தியும் அந்த செஞ்சுட்டேன். இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு வந்து சப்பாத்தியும் குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சரி, அந்த குருமா ரெசிபி நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட போட்டு காமிச்சிடலாம். சூப்பராக நம்ம சப்பாத்திக்கு மாவு பிணைஞ்சு வச்சாச்சு. நான் மாவு பிணைஞ்சு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. தம்பி இப்போ தான் எந்திரிச்சு வந்தான். சரி கொஞ்ச நேரம் தூங்கட்டும் அப்படின்னு விட்டாச்சு. இன்னைக்கு கொடுத்துடலான்ட்டு புளி சாப்பாடு செஞ்சுருக்கேன் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே. வாங்க, இன்னைக்கு குருமாவுக்கு வந்து நான் எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன் பாருங்கள். இன்றைக்கி சோயா பீன்ஸும் உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு தோலெல்லாம் எடுத்து கட் பண்ணி வச்சாச்சு. இங்கே சோயா பீன்ஸ் ஊற வச்சு நல்லா சுடுதண்ணியில் போட்டு ரெண்டு அலசு அலசிட்டு எடுத்து வச்சாச்சு. குருமாவுக்கு தேவையான வெங்காயம் எல்லாமே எடுத்து அரைக்கிறதுக்கு எப்படின்னு மொதல் வந்து இந்த வெங்காயம், தேங்காய், பொட்டுக்கடலை போட்டு நம்ம வதக்க போகிறோம். வதக்கிட்டு இந்த குருமா செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சப்பாத்தி நம்ம மாவு பிணைஞ்சு வச்சதை எடுத்து வச்சுட்டா என் பையன் வந்து எனக்கு தேய்ச்சி கொடுத்துருவான். அதனால பிசைஞ்சு வச்சுட்டா போதும். எங்கள் ஹரிஷ் வந்து எனக்கு தேய்ச்சி கொடுத்துருவான் சூப்பராக. என்னைய விட என் பையன் தான் நல்லா தேய்ப்பான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் சப்பாத்திக்கு முதல்ல மாவு பிணைஞ்சு வச்சிருது. சரி, இப்போ வாங்க நம்ம குருமா செஞ்சிடலாம். இப்போ வாங்க நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் நம்ம அந்த ஏலக்காய், கிராம்பு இதுக்கெல்லாம் நான் போட்டு வதக்க மாட்டேன். ஏன்னா அதை நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். அதனால் அது அதெல்லாம் அப்புறம் தான் நான் சேர்ப்பேன் த வதக்குறப்ப. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சதுமே நம்ம பெரிய வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மூணு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதில் வதக்க போகிறதே நம்ம வந்து மூணே மூணு பொருள் மட்டும்தான். நல்லா வதக்கி மிக்சியில் அரைச்சிட்டோம்னா அது நம்ம குருமாவுக்கு ஒரு டேஸ்ட் கொடுக்கும் சூப்பராக. இந்த தேங்காய் உள்ளே சேர்த்துட்டேன். இப்போ நம்ம நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் பாருங்கள் இந்த அளவுக்கு வதங்க. கொஞ்சம் தக்காளி பழம் சேர்த்துடலாம். இதுலேயும் தக்காளி பழமும் கொஞ்சம் வதக்கிடலாம். அப்போத்தான் கொஞ்சம் கிரேவி நல்லா கிடைக்கும். அதனால் நான் தக்காளி பழம் சேர்த்துட்டேன். இப்போ கொஞ்சம் வதக்கிடலாம். கொஞ்சம் இதில் போட்டு நம்ம வதக்கிடலாம். கொஞ்சம் கொஞ்சம் ஆட்டி ஊற்றிடலாம். இப்போ நல்லா வதக்கிட்டு அடுத்து நம்ம தேங்காய் போடணும். கொஞ்சம் தக்காளி நல்லா வதங்கட்டும். தன் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காய் ஒரு நல்லா வதக்கிடணும். ஒரு ஒரு வதக்கு வதக்கிட்டு இதில் கொஞ்சமாக நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை சேர்க்கறதுனால இந்த குருமா வந்து நல்லா கொஞ்சம் திக்னஸாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பொட்டுக்கடலை பொட்டுக்கடலை நல்லா வதங்கட்டும். இதில் கொஞ்சம் கசகசா சேர்த்து விட்டுறலாம். கொஞ்சமாக கசகசா சேர்த்துக்கோங்க லைட்டாக. ஏன்னா நம்ம பிரியாணி மசாலே நான் அரைச்சி வச்சுருக்கேன். இதில் தனியாக வந்து மிக்சியில் அரைக்கிறதுக்காக கொஞ்சம் கசகசா. இப்போ எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. இதை நல்லா மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. இந்த குருமாவை கரைக்கிறப்ப வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சூட்லேயே வந்து நல்லா வதங்கிரும். இப்போ கொஞ்சம் நல்லா ஆறவும் இதை நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். கடாய் வச்சாச்சு, நல்லா காயட்டும். இந்த பக்கம் பாருங்க, இதை சூடாக மிக்சி ஜாரில் போடக்கூடாது, மிக்சி ஜார் கெட்டு போகும். அதனால் நல்லா ஆறட்டும். ஆற வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம குருமாவுக்கு வந்து தாளிச்சிடலாம். மொதல் வந்து இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். குருமாவுக்கு வந்து கடுகு நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா பொரியட்டும். பருப்பு நல்லா செவந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, இந்த குருமாவுக்கு நமக்கு என்ன எவ்வளோ காரமோ அந்த காரத்துக்கு தக்கன்னு சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்குறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நமக்கு வெங்காயம் வதங்கிடணும். சூப்பராக வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலே சேர்த்துருங்க மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அப்போ தான் கலர்ஃபுல்லாக இருக்கும் குருமா வந்து. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு. நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போவே வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலே சேர்த்துக்கோங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ வந்து நம்ம கரம் மசாலா நான் அரைச்சி வச்சுருக்கேன்னு சொன்னேன் பாருங்கள். இந்த மாதிரி எல்லாமே போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். பொடி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே, க சோம்பு எல்லாமே இதில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா நல்லா வாசமாக இருக்கும் இந்த குருமா வந்து. இப்போ உப்பு சேர்த்து விட்டுறலாம். அப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி பழம் சேர்த்து விட்டுறலாம். இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி பழம் சேர்த்தணும். ஒரு ஒரே ஒரு தக்காளி பழம், ரெண்டு பழம் நறுக்கி வச்சுருந்தேன். அதை வந்து ஒன்று வந்து நான் வதக்கிறதுக்கு வந்து வதக்கி ஆட்டி ஊற்றுறதுக்கு வதக்கிட்டேன். இது வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி வதக்கிடணும். ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி எப்படி வதங்கிருக்குன்னு பார்க்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு பாருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கிடுங்க. இப்போ வந்து இதில் நம்ம சோயா பீன்ஸ் சேர்த்துடலாம். நான் ஒரு நூறு கிராம் சோயா பீன்ஸ் போட்டிருக்கேன். நல்லா ஊறி பெருசாக வந்துருச்சு பாருங்க. இதை நல்லா வதக்கிடலாம். சோயா பீன்ஸ் வந்து எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிடுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து உருளைக்கிழங்கு நம்ம வச்சுருக்கோம், அந்த உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு ஒன்றுக்கு ரெண்டாக இப்படி உடச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப மசிக்க வேண்டாம். ஏன்னா இது வந்து நம்ம சப்பாத்திக்கு செய்கிறோம். உருளைக்கிழங்கு வந்து குருமா செய்கிறது வந்து பூரிக்குன்னா வந்து நம்ம நல்லா பிசைஞ்சிடணும் உருளைக்கிழங்க. இது நம்ம சப்பாத்திக்கு செய்கிறதுனால கொஞ்சமாக வந்து இப்படி ஒன்றுக்கு ரெண்டாத்தையும் உடைக்கணும். இப்போ லைட்டாக கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். தண்ணியில் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியில் நல்லா வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், சோயா பீன்ஸ் உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி எண்ணெயில் வேக விட்டுறணும் நல்லா. இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ கிளறி விட்டு இப்போ நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா வாசமாக இருக்கும். இதில் வந்து நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் கொஞ்சம் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துடலாம். ரெண்டும் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். நல்லா கலந்து கலந்து விட்டுறலாம்.
இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக நான் செய்கிறது மாதிரியே நீங்கள் குருமா செஞ்சு பாருங்கள். நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா இல்லாட்டியுமே நம்ம சிக்கன் மசாலா, கரம் மசாலா வீட்டில் இருந்தால் அந்த மாதிரி செஞ்சு செஞ்சு பாருங்கள். கடை மசாலா வாங்கி அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம வீட்டு மசாலா நான் செய்கிறதுனால எனக்கு எப்பயுமே கு குருமா சூப்பராக டேஸ்ட்டாக வரும். இப்போ வந்து நம்ம அரைச்சது நான் அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்க. இதை அரைச்சது அப்படியே சேர்த்துடலாம். நம்ம பொட்டுக்கடலை எல்லாமே சேர்த்துருக்கோம், கசகசா எல்லாமே. இது ஒரு சால்னா மாதிரி சூப்பராக இருக்கும். பரோட்டாவுக்குலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி எந்த அளவுக்கு சேர்த்தாச்சு பாருங்க. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா பொட்டுக்கடலை சேர்த்துருக்கனால இன்னும் கெட்டியாகும். அதனால் இன்னும் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம மல்லித்தழை சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த குருமா வந்து. நல்லா சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட, சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்குமே நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், லைட்டாக மட்டும் போதும் இந்த அளவுக்கு. இப்போ நல்லா மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் மல்லித்தழை சேர்த்து இறக்கிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சிம்மில் வச்சு விட்டேன். நல்லா ஆனில் இருந்துச்சு, நல்லா கொதிச்சு வரும். சிம்மில் வச்சு விட்டேன். நல்லா ஜம்முன்னு ஒரு க மட்டன் குழம்பு டேஸ்ட் மனம் அப்படியே அப்படியே இருக்குது. கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், அதை விட டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி எடுத்துடணும், இந்த மாதிரி செஞ்சிடணும். இப்போ வந்து கருவேப்பிலை, மல்லித்தழை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ மல்லித்தழை அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் நிறையாவே சேர்த்துருக்கேன் மல்லித்தழை. அவ்வளோதான். இந்த பக்கம் நம்ம மாற்றி வச்சுட்டு குருமாவை இப்போ அடுத்து வந்து நம்ம சப்பாத்தி போட ஆரம்பிச்சிடலாம். குருமா ரெடி ஆயிடுச்சு. இங்கே தோசைக்கல் வச்சாச்சு. சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு என் பையன் வந்து சப்பாத்தி தேய்ச்சிட்டு இருக்காரு. எனக்கு வந்து என் பையன் தான் ஹெல்ப் பண்ணுவான் சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு. இப்போ வீடியோ மேன் வந்து எங்கள் வீட்டுக்கார் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாரு. இப்போ ஹரிஸ் எப்படிப்பா சப்பாத்தி மாவு நல்லா பிசைஞ்சிருக்கணும் அம்மா. நான் மாவு பிணைஞ்சு வச்சுன்னா தம்பியுமே நல்லா மாவு பிணைவான் சப்பாத்திக்கு வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவான் ஃப்ரெண்ட்ஸ் சப்பாத்திக்கு மட்டும். அது அவன் நல்லா தேய்ப்பான், அதனால தான் அவனை தேய்க்க விட்டுறது. நமக்கு வந்து இங்கே தேய்க்கிறதுக்கு இடைஞ்சலாக இருக்கும். சரி இப்போ வாங்க நம்ம சப்பாத்தி சுட்டுறலாம். சப்பாத்தி சுட்டுறலாம். ஹாய் சொல்லு, ஒரு ஹாய் சொல்லிடு. உன்னையெல்லாம் கேட்டிருக்கா. சுட்டுறலாம். இப்படி கையை வச்சு வச்சு நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. நல்லா சூடாக ரெண்டு பக்கம் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் விடணும். ஊற்றிக்கலாம். லைட்டாக ஊற்றுங்க. தோ லைட்டாக அப்படி தடவி விட்டுருங்க. நல்லா சூப்பராக இருக்கும் சப்பாத்தி. நல்லா மடக்கி மடக்கி அந்த பையன் பையன் தேய்ப்பான், அதனால ரொம்ப சூப்பராக இருக்கும் சப்பாத்தி வந்து. இப்படி கையில் வச்சு லைட்டாக அமுத்தி, சூடெல்லாம் அதிகமாக இருக்காது, நம்ம லைட்டாக அமுத்தி அமுத்தி விட்டோம்னா ரெண்டாவது பக்கம் ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ மறுபக்கம் நான் போட்டிருக்கிறேன். அப்படியே ஒவ்வொன்றா சுட்டு எடுத்துடலாம் நம்ம சப்பாத்தி எல்லாமே. இப்போ ரெண்டாவது சப்பாத்தி போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சாஃப்டாக இருக்கும் பாருங்க சப்பாத்தி வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இப்படி பிச்சம்னால நல்லா சாஃப்டாக வரும் சப்பாத்தி வந்து. நமக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை பிசைகிற வீடியோ நான் கண்டிப்பாக போட்டிருக்கிறேன் உங்களுக்கு வந்து. நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா கையில் அமுத்தி அமுத்தி பிசையணும். அப்போ தான் நமக்கு இந்த சாஃப்டாக வரும், சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் ரேஷன் அரிசி, ரேஷன் கோதுமையும் நம்ம டிமார்ட்டில் வாங்கின கோதுமையும் ரெண்டையும் ஒன்றா கலந்துருப்போம். அதனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்த சப்பாத்தி போட்டாச்சு. இந்த எல்லா சப்பாத்தியும் போட்டுட்டு நம்ம பார்க்கலாம்.
சுட்டாச்சு, குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு காலையில் நம்ம வீட்டில் வந்து காலையில் டிஃபன் வந்து நல்லா சூடான சப்பாத்தி, நல்லா சாஃப்டான சப்பாத்தி. இங்கே வந்து குருமா ரெடியாக இருக்குது பாருங்க. நல்லா சுட சுட இந்த குருமாவோடு ஊற்றி சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் செஞ்ச மெத்தட்லேயே நீங்கள் குருமா செஞ்சு பாருங்கள். நல்லா கறி குழம்பு ஒரு வெஜிடேரியனாக இருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு மட்டன் சிக்கன் சாப்பிட்ற டேஸ்ட் அப்படியே இருக்கும். இன்றைக்கி நான் வந்து நம்ம வீட்டில் காலையில் சூடான சப்பாத்தியும் நல்ல மிதுவான சப்பாத்தி குருமா பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்க்கலான்னு பார்த்தேன். சரி கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. நாளைக்கு வந்து சூப்பரான டிஷ்ஷில் சந்திக்கிறேன். இன்னும் கண் அன்றாடு வந்து உங்களுக்கு வந்து ஷார்ட்டில் வந்து நான் ஒவ்வொரு சின்ன சின்ன வீடியோவாக அப்லோட் பண்ணலான்னு இருக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். சின்ன சின்ன சட்னி ரெசிபி, துவையல் ரெசிபி, தோசை ரெசிபி இதெல்லாமே போடலான்னு இருக்கிறோம். எல்லாருமே கேட்டிருக்கீங்க, அம்மா வந்து சின்ன சின்ன ஷார்ட் வீடியோவில் வந்து உங்களுடைய சமையலை செஞ்சு காட்டுங்கன்ட்டு. கண்டிப்பாக வந்து இன்னும் அந்த மாதிரி போடுறேன். நீங்கள் கண்டிப்பாக தொடர்ந்து எனக்கு பாருங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம் friends. Bye friends, thank you. சூப்பரான.